சொல்றவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் எதுவும் மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சொல்கிறவங்க எப்போவுமே வந்து சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் அது வந்து நல்லதை மட்டும் எடுத்து எடுத்துக்கங்க, கெட்டதை வந்து நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இளவரசன் அவங்க ஒய்ஃபு ரெண்டு பேர் நீங்கள் தனியாகவே இருங்க அப்படின்லாம் நேற்று சொல்லி வச்சுருக்கிறீங்க. ஒரு ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்க்கறதுக்கு தாங்க பார்க்கணும், பிரிக்க பார்க்கக்கூடாது. நிறைய பேர் வந்து அப்படி தான் சொல்லியிருக்கிறீங்க கமாண்டில் வந்து. அப்படி எதுவும் பேசாதீங்க. ஒரு பையன் இருக்கிறான், அவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்து வீட்லேயும் சண்டை வரும், சண்டை வராமலாம் ஒன்றும் இல்லை. ஏன் எங்கள் வீட்லேயும் கூட சண்டை வந்திருக்குது. நாங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாதம் பேசாமல் இருந்திருக்கிறோம். ஆனால் ஒரே வீட்டில் தான் இருந்திருக்கிறோம். அதே மாதிரி தாங்க மித்தவங்க லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இப்போ சண்டையில் சண்டை போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் நம்ம பிரிஞ்சிடலாம் அப்படின்னு தான் தோணும். பிரிஞ்சது கடைசியில் தான் தெரியும் நம்ம வந்து நம்ம தனியாக இருக்கும்போது நம்ம நிறையா யோசனை பண்ணி நம்ம நிறையா பார்ப்போம் நடந்தது இது மாதிரிலாம். அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏன் பிரிஞ்சோம் அப்படின்லாம் தோணும். அப்படி எதுவும் நீங்கள் நினைக்காதீங்க. இளவரசன் உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே நிப்பாட்ட முடியாது. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுருங்க இந்த சின்ன சின்ன இதெல்லாம். நேற்று ஒரு வீடியோ நீங்கள் போட்டிருந்ததை நான் பார்த்தேன். நான் அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஒன்று சேரக்கூடாது அப்படின்லாம் நிறையா பேசி வச்சுருந்தீங்க. அவங்க சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லா கமெண்ட் பண்ணுறவங்க மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. பேடாக கமெண்ட் பண்ணுறவங்கள நீங்கள் வந்து விட்டுருங்க. அதே மனசில் வச்சுட்டு நீங்களும் நோவடிச்சுக்கிறீங்க உங்கள் மனசை. அதனால வந்து நீங்கள் தனியாக இருக்கும்போது ஏன் இப்படி கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசனை பண்ணுவீங்க. அதெல்லாம் எதுவும் யோசனையெல்லாம் பண்ணாதீங்க. இப்போ வந்து நீங்கள் ஒய்ஃபு கூட சேர்ந்து அல் எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறாங்க. ஒய்ஃப் கூட சேர்ந்து நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. சில நாய்ங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சேரக்கூடாது, இவங்க தனியாகவே இருக்கட்டும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அவங்கள வந்து நீங்கள் காதுலயே கேட்காதீங்க. ஏன்னா வந்து நல்லா சொல்கிறதுக்கு வருவாங்க. ஏதோ ஒரு ச சந்தர்ப்ப சூழ்நிலைனால நம்ம வந்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனைக்கோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைக்கோ வந்து சொல்கிறவங்க வந்து நீங்கள் வந்து நிற்க மாட்டாங்க. எல்லா விஷயத்தையுமே நாம் தான் வந்து எடுத்துக்கணும், அது உங்களுக்கே தெரியும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் பார்த்து நடந்துக்குங்க. உங்கள் லைஃபு, பையன் இருக்கிறான். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடி வெட்டும் போது பார்த்தீங்கன்னா அழுகாச்சி, அந்த அழுகாச்சி அழுதான். மொட்டை அடிக்கும் போதும் கூட அழுகாச்சி அழுகலை. உங்களை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன். அது ரொம்பவுமே எனக்கு வந்து மனசு வந்து ரொம்பவுமே வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி பையங்க பெற்ற பிள்ளைங்கள பையங்களை வந்து ஏங்க வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா இந்த வயசில் வந்து அவங்க வந்து பேசுகிற வயசு. அப்பா அம்மா ரெண்டு பேர்த்தையுமே அல்ல ரெண்டு ரெண்டு பேர்த்தையுமே எதிர்பார்ப்பான் தம்பி வந்து.
ஏன்னா வந்து அவனுக்கு வந்து பாசம் வந்து அவனுக்கு சொல்ல தெரியாது. குழந்தையில தே தொலாவுவான் அப்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. முடி வெட்டும் போது பார்த்தீங்கன்னா அவன் ஒய்ஃபோட அண்ணா வந்து பிடிச்சி தான் வெட்டு அந்த அளவுச்சு அழுதான். மொட்டை அடிக்கும் போதும் கூட உங்களுக்கே தெரியும், மொட்டை அடிக்கும் போதும் கூட அழுகவே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒன்றா வீடியோ போடுங்க. எல்லாருமே அதுதான் எதிர்பார்க்குறாங்க. உங்கள் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்களோ அவன் அவங்க சொல்கிறத கொஞ்ச நாச்சும் காது கொடுத்து கேட்கணுங்க நம்ம எல்லாருமே. ஏன்னா வந்து சில விஷயங்கள் கேட்காம இருக்கலாம். ஏன்னா வந்து அவங்க சொல்கிறதுலையும் கொஞ்சம் அர்த்தம்லாம் நிறையா இருக்கும். அதை நம்ம தான் புரிஞ்சிக்க மாட்டோம். பட்டதுக்கப்புறம் தான் வந்து ஓ அவள் சொல்கிறத நம்ம கேட்டிருக்கலாமோ அப்படின்னு நம்ம தோணும். இந்த மாதிரி விஷயம் வந்து நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்குது. நடந்தது கடைசியில் தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா தனியாக இருக்கும்போது வந்து நம்மளுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு வந்து நல்லா இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து குடிக்க தோணும். அப்புறம் மனசுக்குள்ளே என்னென்னமோ போட்டு குழப்ப தோணும். அப்புறம் வந்து நம்மளுக்காக அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நினைப்போம், அவங்களுமே நினைப்பாங்க. இடையில இருக்கிறவங்க தான் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் கூட அளவாக வச்சுக்கோங்க. ஃபேமிலியோட நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எங்கேயாச்சும் வெளியே கீது கூட்டிகிட்டு போங்க. வீட்டிலையே இருக்க வீட்டில் இருந்தால் தான் அந்த பிரச்சனை. நீங்களாம் எப்படியோ இருக்கலாங்க. வெளியெல்லாம் போய் என்னென்னமோ எங்கெங்கேயோ போகலாம். அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் தான் யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. வீட்டிலையே இருந்துக்கிறீங்க, வீட்டிலையே இருந்து மனசை கெடுத்துக்கிறீங்க. கமெண்ட்ஸில் வந்து நல்லதாக தான் சொல்கிறாங்க எல்லாருமே. பாதி இந்த வீதி நாய் இருக்கிற மாதிரி இருப்பாங்க கமெண்ட்ஸ்லேயும் வந்து. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வீதியில் எப்படி நாய்ங்களாம் உலகி அந்த மாதிரி நீங்கள் நினச்சிட்டு விட்ருங்க.